So அப்படின்னா அந்த விதைகள் உருவாகிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது தேனீக்கள். ஏன் வவ்வால் இருக்குங்க, அஹ் தேன் சிட்டு இருக்குங்கன்னா, அஹ் பட்டாம்பூச்சி, அப்புறம் நிறைய உயிரினங்கள் இருக்குது.
ம். ம்.
ஆனால் தேனீக்களுடைய மகரந்த சேர்க்கை வந்து அக்யூரேட்டாக நிறைய நடக்குது.
ம்.
என்ன காரணம்னா அதோட உடம்புல பார்த்தீங்கன்னா முடி நிறையா இருக்கும்.
ம்ஹ்ம்.
அதுவும் இல்லாமல் அது போய் உள்ளே போய் குடஞ்சு போய் தேன் தேன் எடுத்துகிட்டு வரும்.
ம்.
இப்போ பட்டாம்பூச்சியில் மேலே உட்காந்துன்னா அந்த டியூப் விட்டு உறிஞ்சுக்கும்.
ம்.
அப்புறம் பறக்கும் போது அப்படியே லைட்டாக அந்த காற்றுக்கு பறந்து ஏர் பாலினேஷன் நடக்கும்.
ம்.
ஆனால் தேனி மட்டும் அப்படி இல்லை. தேனி வந்து உள்ளே போய் உளுந்து தொப்புன்னு உள்ளே விழுவோம். உளுந்து அப்படியே குடஞ்சு கஷ்டப்பட்டு உள்ளே போவோம். உள்ளே நுழைஞ்சு உள்ளே குடஞ்சு உள்ளே போய் அந்த பூவுடைய பெண் பகுதியில் தான் வந்து ஆண் பகுதி பெண் பகுதி இருக்கும். ஆண் பகுதியில் வந்து மகரந்தம் இருக்கும், பெண் பகுதியில் தான் வந்து நெக்டர் இருக்கும், மதுரம்.
ம். ம். ம், ம்.
அந்த மதுரத்தை குடிக்கிறதுக்காக அது எல்லாத்தையும் குடஞ்சிட்டு உள்ளே போவோம்.
ம்.
உள்ளே போய் அது குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே அப்பிட்டு வந்துடும்.
ம், ம்.
அந்த பெண் பகுதியில் மகரந்தத்தையெல்லாம் அப்பிட்டு வந்துடும். அதனால தான் பூவில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா வெளிப்பகுதியில் தான் வந்து மகரந்தம் இருக்கும், உள்ளே தான் சென்டரில் தான் வந்து அந்த பெண் பகுதி இருக்கும்.
இருக்கு. ஆ.
ஸோ தேனீகள்லாம் போய் அப்படி சுற்றிட்டு போய் உள்ளே போய் க- போகும்போது மகரந்தம் போய் அப்பிட்டு வந்துடும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி எல்லா இந்த மகரந்தத்தை கொண்டு போய் அங்கே இன்னொரு பூவில் சேர்த்துறது, இன்னொரு மகரந்தத்தை அந்த ம- அந்த பூலேருந்து இந்த பூ மாற்றி மாற்றி மகரந்த சேர்க்கை பண்ணும்போது தான் உங்களுக்கு காய் உருவாகுது.